நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய காணொலிகளை பார்த்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து இன்னைக்கு ஊடகங்களில் காரசாரமாக விவாதிக்கப்படக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பற்றி. அந்த தீர்ப்பை நம்ம சுருக்கமாக அலசுவோம் நம்ம பார்வையில். அதாவது சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் இயங்குது. அந்த அரசுகளுக்கு பல்வேறு அதிகாரங்கள் அரசியல் சாசன அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மேற்பார்வையிடுவதற்கான ஒரு பதவி, அதை அப்படித்தான் நான் சொல்றேன். எப்படின்னா, இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் தனக்கு இருக்கக்கூடிய வானளாவ அதிகாரத்தை வச்சு தவறான வழியில் ஒருவேளை மக்களுக்கு எதிராக அல்லது அரசியல் சாசனத்துக்கு எதிராக செயல்பட்டா அதை தடுப்பதற்கு ஒரு கடிவாளம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த ஆளுநர் பதவியும் ஜனாதிபதி பதவியும் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்றங்களும் நம்முடைய பாராளுமன்றமும் செயல்படுது. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா காலப்போக்குல ஒரு குறிப்பிட்ட அரசியல் மாற்றம் ஏற்பட்ட பிறகு, அதாவது மத்தியிலும் மாநிலங்களிலும் ஆளக்கூடிய கட்சிகள் வெவ்வேறா இருக்கும்போது பிரச்சனை உருவாகுது. எப்படின்னா, இந்த ஆளுநர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. இந்த மத்திய அரசு பரிந்துரை செய்யக்கூடிய நபர்களைத்தான் ஜனாதிபதி ஆளுநரா நியமிக்க முடியும். இப்ப மத்தியில் ஆளக்கூடிய அரசுக்கு தேவையான நபர்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஆளுநரா நியமிப்பாங்க. இது ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா காங்கிரஸ் ஆளக்கூடிய சமயத்துல மத்தியிலையும் மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் தான் ஆண்டுகிட்டு இருந்துச்சு. அப்ப கருத்து வேறுபாடுகள் வரல, சட்ட சிக்கல்கள் வரல, அரசியல் சாசன நெருடல்கள் வரல. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு மாநில கட்சிகள் ஆளுது, மத்தியில வேற ஒரு கட்சி ஆளுது. இன்னைக்கு பாஜக ஆளுது. ஆனா அந்த ஆளுநர்களை இன்னைக்கு நியமிக்கக்கூடிய அதிகாரம் பாஜக கிட்ட இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல திமுக அப்படிங்கிற ஒரு மாநில கட்சி ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனா ஆளுநர் யாரு? பாஜக பரிந்துரைத்த நபர். அது போலதான் காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகத்துல தெலுங்கானாவுல, மேற்கு வங்கத்துல, திரிணாமுல் காங்கிரஸ் ஆளக்கூடிய மேற்கு வங்கத்துல, இப்படி மத்தியில் ஆளாத மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மத்திய அரசுக்கு சாதகமா, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா மத்தியில் ஆளக்கூடிய பாஜக கட்சிக்கு ஆதரவா செயல்படுறாங்க. அவங்க அரசியல் சாசனத்தை மீறுறாங்க, அரசியல் சட்டத்திட்டங்களை தன்னுடைய சுய குறிப்பா தன்னுடைய கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்படுது. அதிலும் குறிப்பா பல்கலைக்கழகங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள்ல ஆளுநருடைய முடிவு தான் இறுதியானது. அதுக்கு யூஜிசி இருக்கு மத்திய அரசாங்கத்துல. யூஜிசி தன்னுடைய பிரதிநிதியை கொடுக்கும், மாநில அரசு தன்னுடைய பிரதிநிதியை கொடுக்கும், ஆளுநரும் தன்னுடைய பிரதிநிதியை நியமிப்பார். இந்த மூன்று அமைப்புகளும் சேர்ந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு ஒரு முக்கியமான ஆளை தேர்ந்தெடுப்பாங்க, தகுதியுள்ள நபரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தகுதியுள்ள நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநருக்கு தான் இருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இல்லை. இதுதான் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனையே. இந்த அடிப்படையில தான் இந்த பிரச்சனை தொடங்குது. இதை எதிர்த்து சில மாநிலங்கள், குறிப்பா கேரளா அரசு, மேற்கு வங்க அரசு, தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ணியிருந்துச்சு. இப்போ மசோதாக்களை சட்டமன்றத்துல நிறைவேற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்புனா அதை வந்து ஆராயாமல் ஆலோசிக்காம கையெழுத்து போட்டு அனுப்புறதா காலங்காலமா தொன்று தொட்டு வழக்கமா இருந்தது. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுநர்கள் கட்சிக்காரர்கள் இல்லை. அதுதான் இங்க முக்கியமான பிரச்சனையே. இதை இன்னைக்கு ஆளக்கூடிய மாநில கட்சிகள் புரிந்து கொள்ளவில்லை. அது ஒரு குறைதான். எப்படின்னா, அன்றைக்கு நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் வெறும் கட்சிக்காரர்களா இருந்தாங்க. அவர்களுக்கு அரசியல் சாசன அறிவோ தெளிவோ கிடையாது. அந்த நியமிக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஃபேவரா அவங்க சட்டத்திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருப்பவர்கள் மெத்த படித்தவர்கள், ஆளுநர்களா வரக்கூடிய, இப்ப மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஆனந்த போஸ் வந்து ஐஏஎஸ், தமிழகத்தில் இருக்கக்கூடிய RN Ravi IPS, இப்படி மெத்த படித்தவர்களா இருக்கிறவங்க அவங்க சட்டத்தை அலசி ஆராய்வாங்க. அதுல சாதக பாதகங்களை மேற்கோள் காட்டி கேள்வி கேட்பாங்க. இப்படி எந்த கேள்வியும் கேட்காமல் நாங்கள் அனுப்பக்கூடிய மசோதாக்களில் கையெழுத்து போட்டு அனுப்பணும் அப்படிங்கிறதா மாநில அரசுகளுடைய எண்ணம், ஆசை. அதை நடக்காமல் போகும்போது உரசல் ஏற்படுது. அந்த உரசலுடைய வெளிப்பாடுதான் இங்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மத்திய அரசுக்கு மைக்கா செயல்படுறாங்க, வாயா செயல்படுறாங்கன்னு குற்றச்சாட்டு எழுது. அந்த பிரச்சனை பூதாகரமாகி ஜனாதிபதி அவர்களுடைய பார்வைக்கு போய் ஜனாதிபதியே இது சம்பந்தமான விளக்கத்தை உச்ச நீதிமன்றமே வழங்க வேண்டும்னு அந்த கோரிக்கை மனுவை உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய கவாய் அவர்களுடைய தலைமையில 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன பெஞ்ச் தீர்ப்பை கொடுத்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர்கள் மாநில சட்டமன்றங்கள் இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு, மசோதாக்களுக்கு காலதாமதமின்றி ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா அந்த காலம் எவ்வளவு அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றமோ மற்ற நீதிமன்றங்களோ வேற எந்த அமைப்புமோ வரையறுக்க முடியாது. அது அவர்களுடைய தனிப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதுதான் அரசியல் சாசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை அங்கீகரிக்க வேண்டும். யாரு? இந்த சட்டமன்றங்கள், மாநில கட்சிகள், ஆளக்கூடிய கட்சிகள். ஆனா இதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா நாங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இதை நாங்க ஒத்துக்கிற மாட்டோம். இன்றைக்கு அதுதான் முக்கியமான பேச்சா இருக்கு ஊடகங்கள்ல. அப்ப இது வந்து அதிகார போட்டி, அதிகார போட்டியை உருவாக்கக்கூடிய ஒரு இதா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கிய அம்பேத்கரா இருக்கட்டும், இந்த அரசியல் சாசனத்தை உருவாக்கக்கூடிய 10-11 பேர் அடங்கிய குழுவுக்கு தலைவரா இருந்த பாபு ராஜேந்திர பிரசாத்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் முட்டாள்களா? அவங்களுக்கு தெரியாத சட்டமா? இப்போ வரைக்கும் நீங்க தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் சட்டங்கள்லையும் திட்டங்கள்லையும் நீங்க போடக்கூடிய எல்லா மட்டத்துல இருக்கக்கூடிய உத்தரவுகள்லையும் அம்பேத்கரத்தை தூக்கி தோல்ல வச்சுட்டு ஆடுறீங்க. இடஒதுக்கீட்டின் பிதாமகர், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கான மீட்பர் அப்படின்னு அம்பேத்கரை சொல்றீங்க. அது உண்மை, நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா அவர் சொன்ன அரசியல் சாசனங்கள்ல சொல்லப்பட்ட விதிமுறைகளை ஏன் நீங்க பின்பற்ற மறுக்கிறீங்க? அப்ப தனக்கு சாதகமா செயல்படக்கூடிய நபர்களை ஆளுநர்களா நியமிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஆளுநர்களாக இருப்பவர்கள் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். வழிமாறி செல்லக்கூடிய மாநில அரசுக்கு வழிகாட்டணும். இப்ப படித்தவர்கள் வந்திருக்கனால அதை செய்யறாங்க. அப்ப அது வந்து அரசியல் தலையீடு, அதிகார குறுக்கீடு அப்படிங்கிற பார்வையில இந்த மாநில அரசுகள் பாக்குது. இது எந்த விதத்துல சரியாகும்? இதை சரிப்படுத்தக்கூடிய விதத்துலதான் இன்றைய தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. நான் அதை வரவேற்கிறேன். அதாவது மசோதாக்களுக்கு காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள், அது உத்தரவு இல்லை. இன்னைக்கு சொல்லப்பட்ட தீர்ப்புல உத்தரவுகளே இல்லை, மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு, சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இப்படித்தான் அந்த வார்த்தைகள் போகுது, சட்டம் இல்லை. அப்போ ஆளுநர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய உயர்ந்தபட்ச அதிகாரத்தை இந்திய அரசியல் சாசனப்படி யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதுதான் உண்மை, அதுதான் சரி. அப்ப இந்த நாட்டுக்கு என்ன தனித்தன்மை இருக்கு? இந்த ஜனாதிபதிகளுக்கும் ஆளுநர்களுக்கும் என்ன மரியாதை இருக்கு? அப்ப அந்த பதவி தேவையில்லையே. அப்ப இது தேவையில்லை அப்படிங்கிறத, தேவையில்லாத ஒரு பதவியை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரா அம்பேத்கரும் ராஜேந்திர பிரசாத்தும்? இல்ல. இது கடிவாளம் போடுவதற்காக வைக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட ஒரு பதவி. என்றைக்கு ஒரு அரசு மக்கள் நலத்தை அல்லது மக்களுடைய உரிமையை, மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய வகையில் செயல்படுதோ அப்போ அந்த அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அதிகாரம் ஆளுநர்களுக்கு இருக்கு, ஜனாதிபதிக்கு இருக்கு. இந்த அரசு ஆளக்கூடிய உரிமையை அல்லது தகுதியை இழந்து விட்டது அப்படின்னு எந்த நிமிஷத்துல அந்த மாநில ஆளுநரோ அல்லது அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியோ நினைக்கிறாரோ அப்பவே சட்ட நிபுணர்களை கூப்பிட்டு ஆலோசனை செஞ்சு அந்த அரசை நீக்குவதற்கு அதிகாரம் இருக்கு. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதாரண ஒரு குடிமகனுக்கு கூட தெரியக்கூடிய விஷயம். ஆனா மாநிலங்களை ஆளக்கூடிய இந்த எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு இது தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் தெரியாதது போல் காட்டிக்கிட்டு அந்த அதிகாரத்தை பிடுங்கி தன்னுடைய இதுல குவிச்சு வச்சுக்கிறணும் அப்படிங்கிற பேராசை. இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் சரிவர செயல்பட மாட்டேங்குது. பல்கலைக்கழகங்கள்ல நியமனங்கள் எல்லாம் பயங்கர ஊழல். தேர்வை எழுதி இன்னைக்கு வரைக்கும் சான்றிதழ்களை வாங்க முடியாம இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க. அது முனைவர் பட்டம் வாங்குற ஆளா இருக்கட்டும், சாதாரண டிகிரி வாங்குற மாணவர்களா இருக்கட்டும் இருக்கு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல எல்லாம் ரொம்ப காலமா துணைவேந்தரும் இல்ல, பதிவாளரும் இல்ல. அந்த பதிவாளரும் ஊழல் பிரச்சனைகளை சிக்கி கோர்ட்டுக்கும் இதுக்குமா அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய நடைமுறை இன்னைக்கு மாநில கட்சிகளால சீரழிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு, இவங்களுடைய திருப்திக்கு, இவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நபர்களை நியமிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இது கல்வித்துறையை வளர்க்காது, சீரழிக்கும். அதைத்தான் யூஜிசி சொல்லுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளுநருடைய முடிவுதான் இறுதியானது. இதுல மாநில சட்டமன்றங்களுக்கு உரிமை இல்லை. வேணும்னா அவங்க ஒரு நபரை கொடுக்கலாம், அதுக்கு வழிமொழிஞ்சிருக்கு. அதாவது எல்லாரும் பங்கு பெறக்கூடிய ஒரு தீர்மானம் தான். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில தான் ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரி நபர்களை நியமிக்கிறாங்க. அது கல்வியிலையும் மற்ற விஷயங்களையும் மிகச்சிறந்த ஆளுமைகளை, சும்மா போற போக்குல பத்தாம் ஒரு அரசியல்வாதி நியமிக்கிறது இல்ல. இந்த சிண்டிகேட் உறுப்பினர்கள் மாதிரி கட்சி எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ இல்ல வட்ட செயலாளரையோ நியமிக்கிறது இல்ல. இது வந்து கல்வி சம்பந்தமான எதிர்கால நாட்டை நிர்மாணிக்கக்கூடிய திட்டங்களை உருவாக்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக உருவாக்கப்பட்டதான் பல்கலைக்கழகம். அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் சால சிறந்தவர்களா இருக்கணும். அந்த அடிப்படையில தான் அரசியல் தலையீடு இல்லாத நபர்களை, கல்விமான்களை, ஆராய்ச்சியாளர்களை இந்த பதவிகளில் நியமிக்கிறாங்க. அடிப்படையே அதுதான். இப்ப ஆளுநர்களுக்கும் மாநில அரசுக்கும் பிரச்சனை உருவானதே பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய பிரச்சனையில தான். அந்த அடிப்படையில தான் மசோதாக்களுக்கு அனுமதி தரவில்லை ஆறு ஆளுநர்கள். அதை கேள்வி கேட்டுதான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது பல்வேறு மாநிலங்கள் சார்பா, அரசுகள் சார்பா. அந்த அடிப்படையில தான் இந்த பிரச்சனைகள் ஜனாதிபதியினுடைய பார்வைக்கு போகுது. ஜனாதிபதி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு இதை ரெஃபர் பண்றாங்க, இதன் சம்பந்தமான கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இந்த மாதிரியான தீர்மானங்களை சொல்லி இருக்கு. அதாவது ஜனாதிபதிக்கோ ஆளுநர்களுக்கோ மசோதாவில் ஒப்புதல் அளிக்கக்கூடிய விஷயத்தில் காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. ஆனாலும் மாநில அரசுகளோ மத்திய அரசோ ஒரு மசோதாவை அனுப்பினால் காலதாமதமின்றி அதை நிராகரிக்கவோ அல்லது ஒப்புதல் செய்யவோ செய்ய வேண்டும். இது அரசுகளுடைய தினந்தின நடவடிக்கைக்கு தொல்லை இல்லாமல், அதாவது தொந்தரவு இல்லாமல் போகும் அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கு. அப்ப இது அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் சாசனத்தை முற்றுமாக அங்கீகரித்து வழங்கப்பட்ட தீர்ப்பு. இதை இன்னைக்கு மீடியாக்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சார்ந்த நபர்கள் தன்னை பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு சேனல்லையும் வந்து உட்கார்ந்து நீதிமன்ற தீர்ப்பை கேள்வி கேட்கிறார்கள். அப்படி கேள்வி கேட்பது சரியல்ல. உச்சபட்ச அதிகாரம் உள்ள கடைசி இடமான நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அனைவரும் தலை வணங்கணும். அது அரசுகளா இருக்கட்டும், தனிநபர்களா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஏன்னா அது நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும். நீங்க அறிவாளிகளா இருக்கலாம், ஆனா அதை சொல்ல சில பல வழிமுறைகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் சொல்லணுமே தவிர முற்றுமாக கண்டிக்கவோ எதிர்க்கவோ நமக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை. நன்றி.